Bioxy, BioDiamond, Bionutri மூணும் போட்டிருக்கு.
மூணு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
எந்த ரசாயன உரமும் பண்ணுறதில்ல.
ஏன் போடல எதுவுமே.
நீங்கள் இயற்கை விவசாயிங்கிறதுனால ரசாயனத்தில் போடுறதில்ல.
ஆமாங்க, ஆமாங்க. எதுவும் போடுறது.
ஒரு தடவை அப்ளை பண்ணுறதுக்கே இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது.
ஆமாங்க, ஆமாம்.
இது வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு 5 மாதத்தினுடைய வளர்ச்சி தான் சார் இருக்க முடியும். அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தற்பொழுது திரு மயில்சாமி அவர்கள் டி காளிப்பாளையம், தேவம்பாடி வலசு, பொள்ளாச்சி அருகில் உள்ள தன்னுடைய மரவள்ளி தோட்டத்தில் Bioxy BioDiamond பயன்படுத்திய அந்த அனுபவத்தை கூறுகிறார். இப்பொழுது பார்க்கலாம். கண்டினியூ. இந்த லேண்ட் எதுக்கு சார்?
என்ன இது கள்ளமுத்து கொத்து விளக்கம் கொத்தில் போட்டு ஒவ்வொரு கொத்தும்
இது எதுக்கு சார் ரெடி ஆகுது? வணக்கம். கொத்து கொத்து போட்டுக்கிட்டே இருக்கு. எத்தனை போடுவாங்க சார்?
ஒன்று தான் போடணும். ஒரு கொத்து.
ஒரு பத்துக்கு ஒன்று தான். இது யூஸ்வலாகவே மரவள்ளியில் வரும் சார் இந்த மாதிரி.
ஆ நீங்கிருங்க. நல்லா முதல்ல நிறையா இருந்தது.
அது போயிடும். ஆ ம்
ஒரு மழை பெஞ்சுன்னா நீங்கிடுச்சு. இல்லை அதான் இதில் செடி
அது ஒன்றும் இல்லை சார், ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும்.
அந்த ஜீவாமிர்தம் ஸ்ப்ரே பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆஹா.
வீட்டிலே அந்த சும்மா முரண்டு
ம்
அதை ஸ்ப்ரே பண்ணுறேன்.
சரி.
ஆனால் மத்தியான வெயில் ஆனாலுங்க உங்களுக்கு வாட்டம் இல்லை செடி.
ஆ
இந்த செடிகள்லாம் வாடிடும்.
சரி சரி. வாட்டம் இல்லைங்க.
நல்லா இருக்கும் செடி. இது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு க்ரோத் அதிகம்.
ஆமாம் ஆமாம். ஒரு 4.5 மாதம், ஒரு 5 மாதம் மாதிரி இருக்குது சார்.
இனி இதுக்கு வந்து இனி 7 மாதம்,
இன்னும் 7 மாதம் தான் உங்களுக்கு.
10 மாதம், இன்னும் 7 மாதம் டைம் இருக்குது.
10 மாதம் 7 மாதம் இருக்குது. இப்போ இது வந்து 5 மாதத்தினுடைய வளர்ச்சி தான் இது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஆனது வந்து 3 மாதம் 2 நாள் தான் ஆயிருக்கு.
2 நாள் ஆயிருக்கு. ஆமாம்,
இப்போ Bioxy அப்ளை பண்ணது வந்து எத்தனாவது மாதத்தில் அப்ளை பண்ண?
ரெண்டாவது மாதம், ரெண்டாவது மாதம் முடியுது.
ரெண்டாவது மாதத்தில் ஒரு ஏக்கருக்கு
ஒரு ஏக்கராக்கு அந்த 3 15 கிலோ அந்த பயோஆக்சிங்க. அப்புறம் அது 2 கிலோ, அது 2 கிலோ, மொத்தம் BioDiamond 3 போட்டிருக்கோம். அது எழுதி வச்சுருக்கிறேன் நான். ஆமாம் ஆமாம்.
எழுதி வச்சுருக்கீங்க. Bioxy, BioDiamond, Bionutri மூணும் போட்டிருக்கு.
3 மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
எந்த ரசாயன உரமும் பண்ணுறதில்ல.
ஏன் போடல எதுவுமே.
நீங்கள் இயற்கை விவசாயிங்கிறதுனால ரசாயனத்தில் போடுறதில்ல.
ஆமாங்க, ஆமாங்க. எதுவும் போடுறது.
சரி சரிங்க சார். அப்போ ஒரு தடவை அப்ளை பண்ணுறதுக்கே இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது.
ஆமாங்க, ஆமாம். இனி 5வது 6வது மாதம் இருக்கா, இனி 8வது மாதம் ஒருக்கா கொடுக்கணும்.
ம் 5வது மாதம்னா இன்னும் 2 மாதம் ஆகணும்.
இப்போ 4 நடக்குதுங்க.
4 இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு சார்.
ஆமாம், 5வது.
இது முடிஞ்சு இன்னொரு.
ஆமாம்.
சரி சரி சார். இப்போ இந்த இந்த தண்டு பகுதியெல்லாம் எப்படி சார் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, மற்ற பக்கம் லீன வரும், எப்போவே கனமாக இருக்கும்.
ரொம்ப அதுதான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதுலலாம் பாருங்கள் இவ்வளோ
இந்த தண்டு ஊட்டமாக ஊட்டமாக கிழங்கு பெருசாகும்.
கீழே
கீழே கம்பி தட்டி.
கம்பி இங்கே பாருங்க. இது வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு 5 மாதத்தினுடைய வளர்ச்சி தான் சார் இருக்க முடியும்.
நீங்கள் வேறு ஃபீல்டு பார்த்துருக்கீங்க.
ஆமாம் சார், நாங்கள் வந்து எங்கள் தமிழ்நாடு முழுக்க பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. மரவள்ளி வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் வந்து சேலம் தான் சார்.
சரி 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 சரிங்க.
சேலத்துலேருந்து ஆத்தூர் போகிற வழியில் ஃபுல்லாக மரவள்ளி தாங்க. அங்கெல்லாம் எவ்வளோ தோட்டம் மரவள்ளியெல்லாம் பார்த்தாச்சு.
சரி
ஆனால் இயற்கையில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணி மற்ற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா Bioxy BioDiamond வந்து நீங்கள் ரசாயன உரத்தோடையும் பாதி கலந்து தான் பயன்படுத்தியிருக்காங்க.
சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு சில விவசாயிகள் தான் வந்து அதை முழுமையாக நம்பி ஃபுல்லாக பண்ணுறாங்க. இதில் வந்து இது வரைக்கும் எங்கள் இந்த மாதிரி ரிசல்ட் நாங்கள் பார்க்கலைங்க.
ஆ இல்லை, எல்லா ஊருக்குள்ளேயும் அந்த மாதிரி தான் தடத்தில் மெயின் ரோடு தார் ரோடு தான், ஹைஸ்கூல் போகிற ரோடு.
அதனால தான் வந்தது. ஓ ஓ
இதில் போகிற வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
அவங்க போட்டிருக்காங்க. அவங்க ரெகுலராக போடுறது.
இந்த நோய் ஒன்று வந்த மாதிரி இருக்குங்க சார்.
அது அது ஒன்றும்
நோய் இல்லைங்க, அது
சரி,
இல்லையா?
அதெல்லாம் நோயெல்லாம் இல்லைங்க. அது வந்து கொஞ்சம் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையாக இருக்குங்க, அவ்வளோதாங்க.
அது சரியாயிடும்.
அது ஒரு
நல்லா தண்ணி வாஞ்சா சரியாக போகணும்னு சொன்னாங்க.
ஒரு
ஒருக்கா
இல்லை, அது
ஸ்ப்ரே பண்ணு.
மழை பெஞ்சு வேணால் தண்ணி விடல.
ஒரு ஸ்ப்ரே ஒன்று பண்ணணும் சார். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது ஜீவாமிர்த கரைசல் பண்ணலாம்.
சரி சரி. ஆ இது ஆ பண்ணலாம்.
இப்போ எங்ககிட்ட அதை விட இன்னும் சூப்பராக இயற்கையிலே பாஸ் லிஜெண்ட் சுப்ரீமோன்னு இருக்குது, உடனே சரியாக போயிடும்.
சரி சரி சரி. ஓ அப்படின்னு அது வேணும்.
உங்களுக்கு ஜீவாமிர்த கரைசல் நீங்கள் சரி ரெடி பண்ணணும் இல்லை, அது கொஞ்சம் டைம் ஆகும் இல்லைங்களா?
இன்னும் பண்ணல, இனிமேல் தான் பண்ணணும். ஆமாம் ஆமாம். 7 நாள் கழித்து மறுபடியும் தான் அதை யூஸ் பண்ண முடியும்.
ம், கலக்கி வச்சு 7 நாள் ஆகணும் சார்.
கலக்கி வச்சுருந்து 7 நாள் கழிச்சு. ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் அப்படியே ரெடிமேடாக வாங்கி அப்படியே ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா ஜீவாமிர்த கரைசல் நல்லது தான்.
அப்படிங்களா? சரி சரி
பட் எங்களுதுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 வகையான சத்துக்கள் அதில் இருக்குது.
சரி
எந்த குறைபாடு இருந்தாலும் சரியாகும்.
சரி சரி.
அது மட்டும் இல்லாமல் சார் உங்களுக்கு திரும்பவும் வளர்ச்சி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
எனக்கு இப்போ என்னங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன்.
சரி,
செடியெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நாளைக்கு ஈல்டு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பயமாக இருக்கு.
நீங்கள் அந்த கவலையே வேண்டியதில்லை சார்.
சரி.
ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியுங்கிற மாதிரி அது வந்து வளர்ச்சி பார்க்கும்போதே வந்து நிச்சயமாக அது ஈல்டு வரத்தான் சார் செய்யும்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் எங்கள் உரத்துக்குன்னு சொல்லவே இல்லை.
சரி சரி
ஏன்னு கேட்டிங்கன்னா பயோசக்ஸில் பார்த்தீங்கன்னா உரம் வைக்கிறதோ இல்லை மருந்து வைக்கிறதோ அங்கே வேலை கிடையாது சார்.
சரி.
ஆலோசனை.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அம்சவேணி தெரியும் சார், மேகலா தெரியுங்கிறீங்க,
ரெகுலராக கூப்பிட்டே இருப்பாங்க.
ரெகுலராக
வாரத்துக்கு ஒரு ஒரு தடவையாவது சார் கண்டிப்பாக கூப்பிட்ருவாங்க.
கூப்பிட்டுருவாங்க.
நீ ஏதாவது வேணுங்களா, என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ எங்களுக்கு வந்து சார் அந்த ஆலோசனை கொடுக்குறோம், ஒரு பொறுப்பாக வந்து கூப்பிடுவோம் சார்.
ம்.
ஏன்னா அந்த எங்களுடைய பயிர் அது.
அதான் அதான்.
ஏன்னா அந்த மாதிரி மற்ற கம்பெனியில் வந்து விற்கிறதுக்கு
அதான் யாரு கொடுக்குறதோட அவங்க விற்கிறதோட அவங்க டியூட்டி முடிஞ்சிடுங்க.
ஆமாம், அது முடிஞ்சிட்டு திரும்பவும் அது பயிர் எப்படி இருக்குது என்னன்னுலாம் அவங்க கேட்க மாட்டாங்க சார்.
அதோட சரி. கேட்குறதே இல்லை.
இப்பயும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் நைட்டு தங்கியிருந்து இப்போ உங்களுக்காக காலையில் வரோம்.
அப்படிங்களா? நான் காலையில் தான் வந்திருக்கீங்க.
இல்லை சார், நான் பொள்ளாச்சியில் நைட்டு வந்து தங்கிட்டேன். ஏன்னா முடியாதுங்க சார்.
ஆ சரி சரி.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கம்பெனியினுடைய எம்டிங்க.
ஆ
கம்ப்ளீட்டாக நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் விவசாயிகள் தான் எங்களுக்கு முக்கியங்க.
சரி.
ஏன்னா அவங்க நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா திரு குமார்னு சொல்லிட்டு பசுமை விகடன் இப்போ வந்துச்சுங்களா சார் உங்களுக்கு?
நீ இந்த மட்டும் வரலைங்க. நீங்கள் தான் தபாலில் வரானு.
வரலைங்களா? சரி, காரில் இருக்குங்க சார், நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
சரி சரி சரி. தபால் நீங்கள் கேட்டாங்க உங்களுக்கு சந்தா கட்டுறேன்னு.
ஆமாம், நீங்கள் இப்போ நீங்கள் கட்டியிருக்கிற சந்தை எப்போ முடியும்னு சொல்லுங்கள்.
ஏற்கனவே நான் கட்டிட்டேனுங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு. சரி.
அதை முடிச்சுட்டு நாங்களே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம்.
ஆ சரி சரி சரி.
ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு, இயற்கை விவசாயிகளுக்கு நாங்களே ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
அப்படிங்களா? சரி.
பசுமை விகடன் வந்து சந்தா வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்கள் நான் கட்டி கொடுக்குறேன், கட்டிடுறேன் அப்படின்னாங்க.
ம்,
இப்போ தான் கட்டியிருந்தேன், அதனால் அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி. இன்னும் எத்தனை மாதம் சார் இருக்கும் அது?
இல்லை, இப்போ தான் 2-3 மாதம் ஆயிடுச்சு.
முடியட்டும் சார், முடியட்டும். இப்போ நான் புக்கு இருக்கு என்கிட்ட, நான் கொடுக்குறேன்.
சரி சரி.
அதில் பார்த்தீங்கன்னா திரு குமார்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
இப்போ அந்த பக்கத்து ஃபீல்டு பார்க்கலாம். அது எவ்வளோ மாதம் இருக்கும்?
அது நம்மளுக்கு முன்னால் நாம் நடவு போடுறது கூட அவங்க களை கட்டிட்டு
ரொம்ப
பார்த்து வெட்டுங்க சாமி, கட்டி விட்டுறாதீங்க, தண்ணியை பாயாத.
நல்லா நல்ல லேண்டு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா களை இல்லாமல்.
இங்கே நம்ம 2 மாதம் அதிகமாக இருக்கும்.
வேற ஒருத்தர் தோட்டம் வந்து முன்னாடி
2 மாதம் முன்னாடி.
அது வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஏதோ
எல்லாமே இங்கே இப்படித்தான் இருக்குது. எல்லார் தோட்டத்துலேயும் இப்படித்தான் இருக்குது.
எல்லார் தோட்டமும் அப்படித்தான் இருக்குங்க. எங்கள் ஒரு தோட்டம் மட்டும்தான் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு.
ஆஹா
அப்புறம் அது மேலே சார், அது இப்போ ரெண்டாவது மட்டம் போட்டுருக்கோங்க.
ஆ
இது இப்போ தான் முதல்ல போட்டுருக்கு.
ரெண்டாவது மறுபடியும் அதுலேயே போட்டு
இப்போ எடுத்துக்காட்டியே போட்டாங்க சிறப்பாக.
எடுத்துக்காட்டுலேயே திரும்பவும் மரவள்ளி போட்டுருக்கு.
ஏற்கனவே மரவள்ளி போட்டு மரவள்ளி மறுபடியும்
ஆமாம், மறுபடியும் இது இப்போ தான் முதல் வருஷமாக ஓப்பன் பண்ணி.
இன்னொன்று சார், ரசாயன முறையில் அவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
பூரா கெமிக்கல் தான், பூரா கெமிக்கல் தான்.
கரெக்டுங்களா? ரசாயனம் ஏன்னா பார்த்தாலே இந்த பச்சை இல்லைங்க, அதில் ஃபுல்லாக ரசாயனமாக இருக்குது சார்.
ம் ஆமாம், கெமிக்கல் தானே பூரா.
அப்போ நீங்கள் ரசாயனம் போட்ட காட்டில் நீங்கள் எடுத்துட்டு திரும்பவும் மரவள்ளி போட்டால் கண்டிப்பாக அந்த பயிர் வராது.
ஆமாம் ஆமாம். இல்லை, அவங்க ஒரு தொழு உரம் போட்டு கூட ரசாயனம் மிக்ஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். தனியாக ரசாயனம் தான் போடணும்.
தொழு உரமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற தொழு உரம் கரெக்டாக இல்லை சார். நல்ல தொழு உரம் கிடைக்கிறது இல்லை.
உண்மைதான்.
இப்போ நீங்கள் அந்த ஃபீல்டை பார்த்தீங்கன்னா அது ரசாயனம், அது அப்படியே ஃபோக்கஸ் பண்ணும். அது வந்து ரசாயனம் இந்த பக்கம் வந்துடும். ரசாயனம் போட்ட வயல். பட்டு சார் நட்டதை விட 2 மாதம் முன்னாடி நட்டது.
ஆமாங்க.
அப்போ இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும்? இப்போ இதை விட அதிகமாக இருக்கணும். அதிகமாக இல்லைனாலும் ஒரு ஈக்குவலாவது இருக்கணும்.
ஈக்குவலாக இருக்கணும். ஆமாம்.
ஈக்குவலாகவும் இல்லை. இதுலேருந்து நீங்கள் இன்னொன்று சார், ஒன்றே ஒரு விஷயம், நமக்குள்ளே வந்து ஈல்டு நிச்சயமாக அதிகமாக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் அதிகமாக வரும் சார்.
சரி சரி சரி.
இது உங்களுக்கு தெரியாது இல்லை.
இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இதில் எனக்கு அனுபவம் அதிகம் இல்லைங்க.
அதனால தான்
இல்லை, நான் சொல்கிறது சார், நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு மனோதத்துவ அடிப்படையில், உங்களுக்கு தெரியாது இல்லை, என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கிடைக்கும், நடக்கும்.
அதான் அதான் அது நடக்கும்.
நம்மளே கொஞ்சம் டவுட்டாக நினச்சோன்னு வச்சிங்களேன் சிக்கலாயிரும்.
எல்லா ஐட்டமுன்னா சிக்கல்.
அதனால் முக்கியமாக ஏன்னா உங்கள் பராமரிப்பு நல்லா இருக்குது. இப்போ மருந்து எங்களுடைய BioDiamond, Bioxy, bio nutri மட்டுமே நாங்கள் சொல்லலை.
சரி.
நீங்கள் அந்தளவுக்கு நிலத்தை பராமரிச்சிருக்கீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா நல்லா எங்கேயுமே வந்து பழுது இல்லாமல் எல்லாமே முளைச்சிருக்குங்க, எல்லாமே வந்திருக்கு.
ம் அது ட்ரிப்பு போட்டதுனாலங்க பாடுவாசியே கிடையாது.
கரெக்டு.
ஆமாம், ட்ரிப்பில் வளர்ந்ததுனால அந்த தண்ணி விழுகிற பக்கம் குச்சியை நட்டிக்கிட்டோம்.
அதனால் நிச்சயம்.
கேப்பும் கரெக்டாக 3 அடி விட்டுருக்குறாங்க.
ஆமாம்மா.
அவங்கெல்லாம் அவ்வளோ கேப் இல்லைங்க.
இல்லை, அது பார்த்தாலே தெரியுது சார். அது அன்ஈவனாக இருக்குங்க சார். இது ஈவனாக இருக்குங்க. நல்ல கேப் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி களை இப்போ வந்து கொஞ்சம் வரும்போதே எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ களை இல்லாமல்
இனி இனி இதுக்கு மேலே களை தேவைப்படாது.
அல்ல, இது ஒரு 15
நிழல் கட்டிக்கும்.
இதுக்கு மேலே தேவைப்படாது.
நாளைக்கு முன்னே எடுத்துருப்போங்க சார்.
நம்ம நிழல் கட்டிக்கும் வராது.
15 நாளைக்கு முன்னே முடிச்சிருப்போங்க. சனங்க கிடைக்கல, அதனால தான் இந்த பதவியில் வந்தது காரணம்.
புரியுது.
இல்லைன்னு
இப்போ நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தொழு உரமே தேவையில்லை. அப்போ தொழு உரம் போட போட தான் சார் களை முளைக்கும்.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
BioDiamond 100 கிலோ உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கண்ணா சார், ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ BioDiamond போடணும். போடும்போது தொழு உரம் தேவையில்லை, களையும் முளைக்காது.
வேண்டியது அதான் அடியுரமாக போட சொன்னாங்க. நான் அடியுரம் போடல, இதே மேலுரமாக தான் போட்டிருக்கேன்.
ஆமாம், போடணும்.
அடியுரம் எதுவுமே போடல.
இப்போ இது எத்தனை ஏக்கர் சார் இது மரவள்ளி?
இது 1 ஏக்கரா வரும்.
இது ஒரு ஏக்கர்.
1.25 ஏக்கராங்க. இந்த புளி இதெல்லாம் பரப்புக்கெல்லாம் போனால் 1 ஏக்கரா வரும்.
அதெல்லாம் சார் அதுவும்
தென்னை மரம் வேறங்க.
தென்னை மரம் வேறங்க.
இல்லை சார், தென்னை இல்லை, மரவள்ளி ஃபுல்லாக
மரவள்ளி பூராமே ஃபுல்லாக, மரவள்ளி ஃபுல்லாக இங்கே தான்.
மரவழி பூரா போடலாம் நம்மளுக்கு.
அது 1.25 வரும், 1.5 1.25 ஏக்கர் வருங்க.
1.25 ஏக்கராங்க மொத்தம். வருது. 1.25 ஏக்கரா வரும். அளந்து பார்த்தாலும் 1.25 ஏக்கரா. ட்ரிப்பு போடும்போது அளந்தவங்க.
1.25க்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 1.25க்கு மேலே கரெக்டாக ஒரு ஏக்கர் 24 சென்ட்டுங்களா?
இல்லை, 1.25, 1 ஏக்கர் 24 சென்ட். அதே இந்த ட்ரிப்பு போடுறதுக்காக அளந்தோம்.
சரி சரி, அதனால கரெக்டாக தெரிஞ்சிருக்கு.
அப்போ அதனால கரெக்டாக தெரியும்.
பரவாயில்ல. ரொம்ப இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கலைங்க.
அதனால தான் ஃபீல்டுக்கு வர சொன்னேங்க.
இல்லை, எங்களுக்கு ஃபீல்டுக்கும் நாங்கள் எங்களுக்கு ஆள் இல்லைங்க சார். இப்போ வந்து நானே நிர்வாக இயக்குனர், நானே தான் வரணும்.
சரி சரி.
ஏன்னா இன்னைக்கு எப்படி விவசாயிகளுக்கு வந்து லேபர் கிடைக்கலையோ, விவசாயிகளுக்கு லேபர் கிடைக்கிறது இல்லை.
கஷ்டம். ஆமாம் ஆமாம்.
அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் யாரும் வந்து விவசாயிகள் தோட்டத்துக்கு போகிறதுக்கெல்லாம் விரும்புறது இல்லை சார்.
விரும்புறது.
அவங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கணும். 5000 ரூபா 10,000 கொடுத்தாலும் சரி, 20,000 நாங்கள் கொடுக்குறோம், 30,000 சம்பளம் கொடுக்குறோம். ஒரு முக்கியமான எல்லா தோட்டத்துக்கும் வேண்டாம், முக்கியமான ஒரு சிலருடைய தோட்டத்துக்கு நாங்களே செலவு, ஏசி ட்ரெயின், காரு இதில் அனுப்புகிறோம், லஞ்சு எல்லாமே கொடுக்குறோம், 30,000 சம்பளம் கொடுக்குறோம்.
ஆமாம். சரி சரி.
அப்படின்னாலும் யாரும் ஆள் இல்லைங்க. அதனால நாங்களே தான் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ், அவங்கள ஒரு நாள் அங்கேருந்து நிறுத்தி அவங்கள வர சொல்லி, அதனால
ஆ சரி சரி. எனக்கு இன்னொரு இதுக்கு வேணும். இந்த மலம்பில்லுக்கு வந்து இன்னைக்கு இது அன்னைக்கே ஃபோன்லேயும் சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க. ஆமாம்,
அதுக்கு இயற்கையாக என்ன பண்ணலாம்? நான் யூரியா தான் போட்டுட்ருக்கிறேன், வேறு வழி இல்லாமல்.
சரி சார். தீவன பயிர்கள் சார்.
நான் தீவன பயிர் இந்த மாதிரி மரவள்ளி நம்மளதில்லைங்க.
நான் சொன்னேங்க சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி
நம்ம பிள்ளை இல்லைங்க இது.
நம்மளுக்கு கீழே இருக்குது.
சரி சார், சரி.
கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுறேன். சாணியை கரைச்சி பாரில் ஊற்றிடுவேன், மேலே யூரியா கொடுத்துருவேன்.
ஓஹோ, அது வேண்டிய இல்லை சார். நானே உங்ககிட்ட அன்னைக்கு ஒரு தடவை சொல்ல சொன்னேன், டாக்டர் மாலதி மேடம் பேசினாங்க.
நீங்கள் சொன்னீங்க அது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இல்லை ஒன்றும் இல்லை சார், நீங்கள் பயோ ஆக்சி, பயோ டைமண்டுங்க சார், அப்புறம் பயோ நியூட்ரி, இதை வந்து அது எத்தனை ஒரு கிலோ போகும் சார் பயோ ஆக்சி.
சரி சரி.
உங்களுக்கு எவ்வளோ சென்ட் இடம் சார் சொல்லுங்கள்.
அது வந்து உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு 50 சென்ட் 60-70 சென்ட் வரும்.
60-70 சென்ட்டுன்னா ஒரு அரை கிலோ Bioxy போதும் சார்.
சரி.
அதுக்கு மேலே வேண்டியது இல்லைங்க. நீங்கள் 1 கிலோ வாங்கிட்டீங்கன்னா பாதி போட்டுட்டு பாதி வச்சுக்கலாம்.
இருக்குதுங்க. ஒரு செட் இருக்குது நம்மகிட்ட.
இருக்குங்களா?
இருக்குது. போட்டது போக மொத்தம் மிச்சங்க.
அப்படிங்களா? இல்லை, நீங்கள் வாங்குறது வந்து ஒன்ஸ் அந்த டைமுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி போட்டுருங்க சார்.
சரி.
நீங்கள் ஸ்டாக் வைக்க வேண்டாம்.
இது இல்லை கொஞ்சம் மிச்சமானதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். வேறு ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அது பில்லு காட்டு இப்போ இதை மணலில் கலக்கி அந்த கடலமுத்து போடுறாங்கல்ல, அது செடி முளைச்சி வந்தோன்னா அதை மணலில் கலக்கி வேகமாக வீசி விட்டுடலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன்.
இதுக்கு மேலே வந்து நீங்கள் வைக்க வேண்டாம் சார். ம் ம்.
இப்போ கடலமுத்து போட்டுருக்கிற இடம்
புரியுது. இப்போ அது எவ்வளோ நிலத்துல போட்டுட்ருக்காங்க? கடலை, நிலக்கடலை
அது வந்து உங்களுக்கு ஒரு 17 சென்ட் வருங்க.
நிலக்கடலை போட்டுட்டு இருக்கிறதா?
போட்டிருக்கிற இடம் வந்து 17.
அப்போ அதுக்கு இருக்கிறது போதும்னு நினைக்கிறேன் சார்.
போதும்.
இதுக்கு வந்து நீங்கள் தீவன பயிருக்கு வந்து Bioxy அரை கிலோ, நீங்கள் சொல்கிற ஒரு 60-70 சென்ட்டுக்கு ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு 10 கிலோ BioDiamond இது மட்டுமே போதும் சார்.
சரி சரி சரி. போதும்.
ம். நீங்கள் வேறு எதுவுமே தேவையில்லை.
மணலில் கலக்கி போட்டுருவோம்.
மணலில் கலக்கி நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க சார். வேறு எதுவுமே வேண்டியதில்லை சார்.
சரி சரி.